குறிப்பாக இன்றைய விவாதம் பெண்களை வலுப்படுத்தும் சட்டம் மூலம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றுவதற்காக சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த சட்டமூலம் என்பது மிகவும் அவசியமான சட்டமாக கருதப்படுகிறது. நான் நினைக்கின்றேன், இங்கே உரையாற்றிய அனைத்து ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி உறுப்பினர்களும் இந்த சட்டமூலத்திற்கு ஆதரவாக கருத்துக்களை தெரிவித்திருந்தார்கள். இருந்தபோதும் பெண்களை வலுப்படுத்தும் சட்டமூலம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றினால் மாத்திரம் அது நடைமுறைக்கு வரும் என்பது எனது கருத்தாக அமையாது. குறிப்பாக நாட்டிற்காகவும் வீட்டிற்காகவும் அதிகமாக சிந்தனையுடன் உழைப்பவர்கள் பெண்களாகத்தான் இருக்கிறார்கள். குறிப்பாக நீங்கள் பார்ப்பீர்களானால் இன்றைக்கு இலங்கைக்கு அதிக வருமானங்களை கொண்டு வருகின்ற பல்வேறு ஏற்றுமதி பொருட்களை உற்பத்தி செய்கின்ற நிறுவனங்களிலும் அதே நேரத்தில் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு பணிப்பெண்களாக செல்கின்ற பெண்களாக இருக்கட்டும், அதிகமாக நாட்டுக்கு அந்நிய செலாவணியை கொண்டு வருகின்றவர்கள் பெண்களாக இருக்கிறார்கள். அதே நேரத்தில் ஒரு குடும்பத்தை சரியான முறையில் நெறிப்படுத்தி கணவனுடைய பிள்ளைகளுடைய சிந்தனையுடன் அவர்கள் வீட்டிற்காகவும் அதிகமாக உழைக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு ஏன் இவ்வளவு காலதாமதமாகி இந்த பெண்களை வலுப்படுத்த வேண்டிய சட்டம் இன்று வந்ததென்றால் அந்த எண்ணங்களில் இருக்கின்ற சிந்தனையின் அடிப்படையில் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டதில்லை. அதுதான் உண்மையான காரணமாக இருக்கிறது. இந்த பெண்களுக்கு முழுமையான பாதுகாப்பு வழங்க வேண்டும். நான் நினைக்கின்றேன், தமிழர் விடுதலை புலிகளுடைய ஆட்சி காலத்தில் பெண்கள் அந்த முழுமையான பாதுகாப்பை உணர்ந்தவர்களாக இருந்தார்கள். நானும் அந்த கட்டுப்பாடு பிரதேசத்தில் வசித்தவன். அந்த வகையில் அவர்களுடைய பாதுகாப்பு பெண்கள் முழுமையாக உணர்ந்தார்கள். ஆனால் அந்த காலங்களில் இருந்த பாதுகாப்பு தற்பொழுது நாட்டில் எந்த பகுதிகளிலும் இல்லாமல் இருக்கிறது. ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் செய்தித்தாள்களிலும் சரி, சமூக வலைத்தளங்களிலும் சரி, பெண்கள் மீதான வன்கொடுமை, பெண்கள் மீதான ஒடுக்குமுறை செய்திகள் இல்லாத நாட்கள் இல்லை. ஆகவே பெண்களுக்கு இந்த நாட்டில் முழுமையான பாதுகாப்பு இல்லை என்பது சகலரும் அறிந்த உண்மையாக இருக்கிறது. அது எண்ணங்களில் மாற்றம் கொண்டு வர வேண்டும். எண்ணங்களில் மாற்றம் கொண்டு வராமல் வெறுமனே பாராளுமன்றத்தில் சட்டத்தை இயற்றிவிட்டு அது பெண்களை சம உரிமையாக இருக்கின்ற நாடு இலங்கை என்று கூறுவதில் அர்த்தமில்லை. அதற்குரிய சரியான பதிலை, சரியான அவர்களுக்குரிய சுய கௌரவத்தை பெண்களுக்கு வழங்க வேண்டும். அதற்கு இந்த சட்டத்தின் மூலமாவது அவர்களுக்கு நன்மை கிடைக்க வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். அதே நேரத்தில் குறிப்பாக தலைமை தாங்குகின்ற உறுப்பினர்களே, வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் இன ரீதியாக மக்கள் ஒடுக்கப்பட்ட போது யுத்தம் நடைபெற்றது. அந்த யுத்தத்தின் அடிப்படையில் கணவன்மார் இழந்த பறிகொடுத்த பெண்களாக பல்லாயிரக்கணக்கான பெண்கள் இருக்கிறார்கள். அதே போல யுத்தத்தில் அங்கவீனமான பெண்கள் இருக்கிறார்கள். அதேபோல் கடைசி இறுதி யுத்தத்தின் போது கணவன்மாரை சோதனை சாவடியிலும் இராணுவ முகாம்களிலும் நேரடியாக ஒப்படைத்த பெண்கள் இருக்கிறார்கள்.
Honorable member, you have 2 more minutes.
அப்படியாக இருக்கின்ற போது யுத்தம் காரணமாக பல்வேறுபட்ட பெண்கள் இன்றைக்கு ஒரு மன விரக்தியுடன் தங்களுடைய வாழ்க்கையை கொண்டு செல்ல முடியாத வகையில் இன்று அவர்கள் எம்மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பெண்களுக்கு இந்த அரசாங்கம் செய்த செயல் என்ன? அங்கவீனமான யுத்தத்தில் அங்கவீனமான பெண்கள் இருக்கிறார்கள். அதே போல கணவன்மாரை இழந்த பெண்கள் இருக்கிறார்கள். கணவன்மாரை நேரடியாக உயிரோடு ஒப்படைத்த பெண்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த அரசாங்கத்தினால் என்ன மன நிம்மதியை கொடுக்க முடிந்ததென்றால் என்னை பொறுத்தவரையில் அதில் அரசாங்கம் தோல்வி கண்டிருக்கிறது. நல்லிணக்கம் ஏற்படுவதற்குரிய வாய்ப்பை அவர்களில் இருந்து ஆரம்பிக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்தாக இருக்கிறது. இலங்கையில் யுத்தம் முடிவுற்று 15 ஆண்டுகளுக்கு மேலாகியும் அவர்கள் தாங்கள் கணவன்மாரை ஒப்படைத்த அந்த துயர சம்பவத்தை இன்றும் அவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை தொடர்ச்சியாக கோரிக்கையாக அரசாங்கத்திடமும் சர்வதேசத்திடமும் மனித உரிமை அமைப்புகளிடமும் தொடர்ச்சியாக அவர்கள் தங்களுடைய கோரிக்கையையும் போராட்டங்களையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பெண்களை வலுப்படுத்த வேண்டும் என்ற இந்த
Honorable member, your time is over.
பெண்களை வலுப்படுத்த வேண்டும் என்ற இந்த சட்டத்தின் மூலம் அவர்கள் எவ்வாறு நன்மை பெறுவார்கள், அவர்களுக்கு அரசாங்கம் எவ்வாறு நல்ல திட்டங்களை அல்லது அவர்களுக்குரிய உண்மையை கண்டறிவதை கொண்டு போக போகிறது என்று இலங்கை அரசாங்கம் சிந்திக்க வேண்டும். அதன் அடிப்படையில் தான் நல்லிணக்கம் உருவாக்கப்பட வேண்டும். மூல காரணத்தை நாங்கள் விட்டுவிட்டு நல்லிணக்கத்தை ஏற்படுத்த முடியாது என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் நான் கூறிக்கொள்கிறேன். நன்றி.